சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இருபத்தி ஐந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேமுதிக கட்சியின் துணைச் செயலாளர் எல் கே சுதீஷ் தலைமையில கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மின்கட்டண உயர்வை கண்டித்து காவிரி நீர் பாசனத்தை தமிழக அரசு மறந்ததாகவும் ரேஷன் பொருட்களில் தில்லுமுல்லு நடக்கிறது என்று குற்றம் சாட்டி fan, mixie, washing machine, T V உள்ளிட்ட மின்சார சாதனங்களுக்கு மாலை அணிவித்து நூதன முறையில ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் புதல்வன் திட்டம் அடுத்த மாதம் தொடங்கப்பட உள்ள நிலையில அதற்காக ரூபாய் முன்னூற்றி அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு கல்லூரி முடிக்கும் வரை மாதம் ரூபாய் ஆயிரம் வங்கி கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் தோராயமாக சுமார் மூன்று புள்ளி இரண்டு எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவர் என எதிர்பார்க்கப்படுகிறது. மம்தா பானர்ஜியின் பேச்சுக்கு வங்கதேச அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. அவரது பேச்சு தீவிரவாதத்தை ஊக்கப்படுத்துவதாக இந்திய தூதரகத்திடம் முறையிட்டுள்ளது. அரசு பணிகளில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடந்த மாணவர் போராட்டங்களால் வங்கதேசத்துல வன்முறை வெடித்தது. வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எல்லை மாநிலமான மேற்கு வங்கம் தேவையான உதவிகள் செய்து அடைக்கலம் அளிக்கும் என அம்மாநில முதல்வர் மம்தா பேசியிருந்தார். தமிழ்நாடு, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களை தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி கர்நாடக சட்டசபையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நீட் தேர்வு முறைகேடுகள் நாட்டையே உலுக்கி வரும் சூழ்நிலையிலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். இருப்பினும் சட்டசபையில காங்கிரசுக்கு பலம் அதிகம் இருந்ததால் தீர்மானம் நிறைவேறியுள்ளது. சென்ட்ரல், எழும்பூர், தாம்பரம் ஆகிய ரயில் முனையங்களை தொடர்ந்து நான்காவது ரயில் முனையம் பெரம்பூர்ல அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான ஆய்வு பணி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்பணி ஒரு மாதத்தில் முடியும். அதைத் தொடர்ந்து விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதி கோரப்படும். நிதி ஒதுக்கப்பட்டால் அடுத்த மூன்று நான்கு ஆண்டுகளில் பணி முடிந்துவிடும் என தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் தெரிவித்துள்ளார். போலியாக பேராசிரியர்கள் பணிபுரிவதாக கணக்கு காட்டி தனியார் பொறியியல் கல்லூரிகள் மோசடி செய்த விவகாரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் பங்கு என்ன என்று ஆளுநர் ரவி அவர்கள் அறிக்கை கேட்டுள்ளார். அதே போல மோசடியில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க ஏ ஐ சி டி இ உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கல்வியாண்டில் இருநூற்றி பதினோரு பேராசிரியர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரிகளில் பதிவு செய்திருப்பது அம்பலமாகியுள்ளது. மத்திய பட்ஜெட்டை கண்டித்து தமிழகத்துல அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என திமுக அறிவித்துள்ளது. பட்ஜெட்டில் மாற்றாந்தாய் போக்குடன் தமிழகத்தை பாஜக வஞ்சித்து விட்டதாகவும் வெள்ள பேரிடர் நிதி, மெட்ரோ ரயில் திட்ட நிதியை கூட வழங்கவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் தமிழக முதல்வரின் கோரிக்கைகள் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது.
மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாக கூறி சென்னை அண்ணா சாலை தபால் நிலையம் அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. அதன் மாநில செயலாளர் ரா முத்தரசன் தலைமையிலான இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை மாவட்ட செயலாளர்கள், மாநில துணை செயலாளர் என ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திமுகவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் நிர்வாகிகள் பற்றி காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜோய் குமார் அறிக்கை கேட்டுள்ளார். தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர் கூட்டணியில் இருந்தால் கூனி குறுகி நிற்க வேண்டுமா? ஆட்சியில் அதிகாரம், அமைச்சரவையில் இடம் தேவை என கருத்துக்கள் தெரிவித்ததால் கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இவ்விவகாரம் பூதாகரமான நிலையில் உரியவர்களிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. எல்விபி வங்கியின் ஈக்விட்டி பங்குகளை விரிவாக மதிப்பிட சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. நிதி நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபதில் சிங்கப்பூரின் டிபிஎஸ் வங்கியுடன் எல்விபி வங்கி இணைக்கப்பட்டது. இதனை எதிர்த்து அதன் வாடிக்கையாளர்கள் தொடுத்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அதன் பங்கு மற்றும் பாத்திரங்கள் தொடர்பான மதிப்பீட்டை அறிக்கையாக அளிக்க ஆர்பிஐக்கு உத்தரவிட்டிருந்தது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.